ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மரத்துக்கு அடியில் வந்துட்டோம். இப்போ டிராக்டர் எடுத்துன்னு உக்காந்துக்கிறோம். லோடு ஃபுல்லாகிடுச்சு. இப்போ சாப்பிட்ற லஞ்சு சாப்பிட்ற டைம் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்ம இங்கே இருக்கிறோம். லஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம அப்புறம் மாங்காய் எடுக்கலாம். லோடு ஃபுல்லாகிட்டு இருக்கு, காமிக்கிறேன் இருங்க. குட்டீஸ் எல்லாம் இங்கே உக்காந்துக்கிறாங்க.
இன்றைக்கி லீவ் ஒன்று எல்லாம் வந்துட்டாங்களா?
ஆமாம், இன்னைக்கு சண்டே. இந்த குட்டீஸ் இங்கே இருக்குது. நம்ம அப்படியே பாருங்க, லோடு ஃபுல்லாக ஏற்றி ஆச்சு. ஒரு டிராக்டர் ஏற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு டிராக்டர் அங்கே இருக்குது, இதில் ஏற்றுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாள் நம்ம மாங்காய் அத்தெல்லாம் எல்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி லாஸ்ட் நாள். இன்றைக்கி வந்து டெய்லி ஆகிறனால எல்லாம் போர் ஆயிடுச்சு. அறுத்து அறுத்து போட்டு போட்டு அதுவே.
ம்
அதனால் வந்து ரெண்டு வண்டி எடுத்துகிட்டு இருக்குது. ரெண்டு வண்டி எடுத்து இன்றைக்கி முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு மொத்தம் அறுத்து போட்டுடலாம். மொத்தம் அறுத்து இன்றைக்கி ஏற்றுணும் எல்லாத்தையும். இருக்கிற வேறு வேறு ஒன்றும் குறைஞ்சினே இருக்குது.
இன்னைக்கு லாஸ்ட்டு நாளாங்க.
ஆ இன்றைக்கி லாஸ்ட் நாள். இன்றைக்கி ஆகிடும் மொத்தம்.
இன்னைக்கு மொத்தம் அறுத்து முடிச்சிடணும்.
மொத்தம் ஆனது வந்து ரெண்டு டிராக்டர் வாங்கி எடுத்துன்னு வேறு நம்மளது ஒன்று, நம்மளதே ஓட்டு போனால் டெய்லி முடியல போர் ஆகுதுன்னு சொல்லிட்டு மூணு டிராக்டரும் கூப்பிட்டுருக்குது.
ம்
ரேட்டு யாருன்னு பாடு இல்லை, அதனால் அதே தான் ரேட்டு இருக்குது. இருக்கிற குறையுது இன்னும். பழம் வேறு பழுத்து பழுத்து கிலோ வீணுக்குது. அதனால் வந்து மொத்தம் அறுத்து போடலாம்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டு வண்டி கூப்பிட்டாச்சு. இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா மொத்தம் அறுத்து இன்றைக்கி பதினஞ்சு பேர் வச்சுருக்கிறோம் மொத்தம் அறக்கிறதுக்கு.
பதினைந்து ஆட்களை வந்துக்கிறாங்க.
பதினஞ்சு ஆட்களை வச்சுருக்கிறோம். அவங்களுக்கு ஒன்றும் சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறாங்க எல்லாம்.
ஓ
டைம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எப்படியும் மூணு நாலு மணி ஆகிடும்.
ம்
நாலு மணி ஆயிடுச்சுனாக்கா ரெண்டு வண்டி ஏற்றி எடுத்துன்னு போய் இன்றைக்கி லாஸ்ட் டே. இன்றைக்கி வந்து இன்றைக்கி லாஸ்ட் டே மாங்காய் இருக்கிறது.
அதுக்கப்புறம் மாங்காய் வீடியோ வராது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வருஷம்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்காக உக்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே தான் சாப்பிட்ணும். எல்லாம் ரொம்ப டயர்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் எடுத்து எடுத்து போட்டு வண்டிக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு இவங்களுக்கெல்லாம். எனக்கும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அப்படியே கிட்ட போகலாம் வாங்க. ஹாய் கிம்ஸ்,
ஹாய்.
நம்ம எங்கே வந்திருக்கோம்?
ஊருக்கு
ஊருக்கு வந்திருக்கோம். ஊர்லேருந்து அப்புறம் எங்கே வந்திருக்கோம்?
ஊர்லேருந்து தோப்புக்கு வந்திருக்கோம்.
தோப்புக்கு வந்துக்கிறோம். என்ன தோப்பு?
மாங்காய் தோப்பு.
மாங்காய் தோப்பு.
சரி, நம்ம போய் வீட்டுக்கு மாங்காய் எடுத்துட்டு வரலாமா? சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போகிறோம் இந்த மாங்காயெல்லாம். நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு ஊறுகாய் போட்டுக்கலாம். சொல்லு செல்வா.
கூட கொட்டிக்கணும்.
ஆ,
எனக்கு ஒன்றா தூக்கி வச்சு ஓட்டணும்.
நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஊறுகாய் போடவே இல்லை இந்த வாட்டி. நம்ம ஊறுகாய் போட்டுக்கின்னு மாங்காய் தொக்கு, முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார் போட்டு வைக்கலாம். நம்ம நிலத்துலயே இருக்கிறதுனால நம்ம மாங்காய் போட்டு செய்யவே இல்லை சரியா இந்த வாட்டி.
ஏய் வா, எத்தனை முறை கூப்பிடுறது உன்ன?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு எடுத்து போட்டுக்கலாம்.
என்னடா அவங்க போய் வேலை செய்யறாங்களே அப்படின்னு உக்காந்துக்கிறியா அவங்க கூட? எப்படி நியாயம் உனக்கு? அது கூட வாங்கினு வா.
அக்கா இதை எடுத்துட்டு போங்க. தான் நல்லா இருக்கிற காய் ஒரு கூட எடுத்து போட்டுக்கலாம். நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்குது, எடுத்து போறியா?
எவ்வளோ எடுத்து வச்சுக்கிறதோ சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்குன்னு. நம்ம வீட்டாண்ட இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துடலாம்.
மீடியம் சைஸ் காயே போடுவாங்க.
ஓகே.
అయ్యప్ప ఈ అట్లా టైంలో ఏదో పోయితుండటంటే ఈ మొగోడు ఆడంటాడు.
ஆ ஆ இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கலாம்.
யாருக்கு? தாத்தா காதெல்லாம் சாப்பிட்டு.
இல்லை, அங்கே பையில கொட்டிட்டு வந்துடலாம். குடி, நான் போட்டுமா? ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்டுமா நீ போறியான்னு கேட்டேன், அதுக்கே சிரிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மாங்கெல்லாம் அறுத்துனுக்குறாங்களோ அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க யார் மாங்காய் வச்சு அது மாதிரி மாங்காய் வச்சு போட்டாங்க ஒரு பஞ்சு போடுற எத்தனை வச்சு பையில ஆனா நான் போட்டு வந்துடுறேன். இந்த அங்கே போட்டு.
மத்தியானம் வெயில் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சோர்ந்து போய் உக்காந்துக்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா மாங்காய் தோப்புல மாங்காய் மரம் நிழல்ல ரெண்டு குட்டீஸ் பசங்க உக்காந்து இருக்காங்க.
இல்ல ஒரு அண்ணா தனுகும்பல ஒரு அண்ணா அந்த அண்ணா காவல் நான் போய் நான் தான் என்ன அண்ணா தோத்து பிடிச்சி அப்படியே கேமரா தனிக்காது.
கிட்ட போகலாம் வாங்க.
ஆய் கஷ்டம்டா.
தோப்புல கூட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் வச்சுன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொய்யா செடி இது. கொய்யா பூ வச்சு இப்போதான் சின்ன சின்னதாக பிஞ்சு விட்டு இருக்கு. இது ஒரு செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இங்கே. மாங்காய் தோப்பில் ஒரு செடி இருக்குது. ஆனால் இது கூட குரங்கெல்லாம் வைக்காது ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொய்யா செடி மழை பெஞ்சா ஜோராக மழை தண்ணி அடிச்சிட்டு வந்து இந்த பள்ளத்தில் தான் போகுமே. இங்கே பாருங்கள் காவா மாதிரி எப்படி அறுத்துட்டுக்குது. இதில் அறுத்துட்டு இதில் இறங்கி அந்த செடி பக்கம்லாம் போகும். பைப்பெல்லாம் போட்டு வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வர்றதுக்கு தான் ஜாயின் பண்ணி விடணும். மரத்து இந்த மரத்தில் கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். எப்படி மாங்காய் கொஞ்சம் கருப்பாகாமல் பழுக்காமல் நல்லா இருக்குது. காய் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இந்த ஒரு லோடனா போயிட்டா நல்லா இருக்கும். இங்கேயே வச்சுன்னுக்குறாங்க இன்னும் வண்டி. வேலையாட்களுக்கு சாப்பாடெல்லாம் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உன்னை சாப்பிட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்தை பாருங்க. இந்த மரம் வந்து பூவாங்காய் மரம். பூவா பூவாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. சோப்பு காயின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த கொட்டையை வந்து இடிச்சிட்டு நம்ம கையில் போட்டு தேய்ச்சோம்னா அப்படியே சோப்பு சோப்பாக வரும். சோப்பு தண்ணி மாதிரி நுர வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கை காலெல்லாம் கழுவின்னு போய் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். பசி எடுத்துக்கிச்சு. நம்ம தொட்டியாண்ட வந்துக்கிறோம். கையெல்லாம் கழுவிட்டு போகலாம். நம்ம இந்த பூவாங்காய் எடுத்துன்னு வந்து வச்சுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். நம்ம அப்புறமா அடித்து பார்க்கலாம் நுர வருதா இல்லையான்னு. இப்போ டைம் இல்லை, போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் மாங்காய் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.